பிள்ளைகளா, welcome to my channel. நான் உங்கள் Gowri Ma. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? கயத்தாறு பக்கத்தில் வந்திருக்கோம். வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய மணி மண்டபத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தா பூட்டு போட்டிருக்கு. அதனால நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்க வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 10 மணி கிட்ட போல போங்க, சரியா இருக்கும். இந்த அவர் வந்து நம்ம கட்டபொம்மன் அவர்கள் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில பாளையக்காரரா பொறுப்புல இருந்திருக்காரு. அந்த நேரத்துல ஆங்கிலேயருடைய ஆட்சி இருந்திருக்கு. அவங்க வந்து அங்க உள்ள கோட்டையை இடிக்கணும்னு சொல்லவும் வரி கட்டணும்னு சொல்லவும் அதை எதிர்த்து நம்ம கட்டபொம்மன் அவர்கள் போராடி இருக்காங்க. இது நிமித்தம் அவருக்கு வந்து தூக்கு தண்டனை இது பண்ணியிருக்காங்க. அதுவும் போக நம்ம இந்த இந்த பில்டிங் பாருங்க, இந்த பில்டிங்கை இந்த இடத்த நம்ம சிவாஜி கணேசன் அவங்க வந்து விலைக்கு வாங்கியிருக்காங்க. வாங்கினது மட்டும் இல்லாம அவருக்கு ஒரு மணிமண்டபம் இதுல இதுதான் அவர் கட்டப்பட்ட இடம். இந்த இதுல மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இதுவும் போக இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் தான் அவர் கும்பிட்ட தெய்வம்.